வாழ்க வளமுடன். இன்றைய நாள் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஆறு, கரணம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. திதி இன்று அதிகாலை இரண்டு இருபத்தி ஒன்பது வரை பஞ்சமி, பின்பு ஷஷ்டி. நட்சத்திரம் இன்று இரவு பதினொன்று ஐம்பத்தி இரண்டு வரை ஹஸ்தம், பின்பு சித்திரை. யோகம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து வரை சித்த யோகம், பின்பு இரவு பதினொன்று ஐம்பத்தி இரண்டு வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று இரவு பதினொன்று ஐம்பத்தி இரண்டு வரை சதயம், பின்பு பூரட்டாதி. மேஷராசி நேயர்களே, எதிலும் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்து கொள்வதும் நல்லது. எதிலும் யோசித்து செயல்படவும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அஸ்வினி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பரணி யோசித்து செயல்படவும். கிருத்திகை அலைச்சல்கள் அதிகமாகும். ரிஷபராசி நேயர்களே, பணியில் இருந்து வந்த தடைகள் விலகும். வேலை தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நிம்மதியான நிலை கிடைக்கும். பணியில் நிதானமாக செயல்படவும். புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கிருத்திகை தடைகள் விலகும். ரோகிணி நிம்மதியான நாள். மிருகசிரீஷம் அனுபவங்கள் கூடும். மிதுனராசி நேயர்களே, வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வயதானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். நிமை நினைத்த காரியம் நிறைவேறும். சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். அலைச்சல்களினால் லாபமான நிலை உருவாகும். ஆதாயங்கள் கூடும். தன்னம்பிக்கையும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிருகசிரீஷம் ஆதரவுகள் கூடும். திருவாதிரை வளமான நாள். புனர்பூசம் ஆதாயங்கள் கூடும். கடகராசி நேயர்களே, சொத்துக்களின் மூலம் லாபமான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். உடன் பிறந்தவர்களினால் நன்மையான நிலை ஏற்படும். மேலதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பணியில் அனுகூலங்கள் ஏற்படும். உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். புனர்பூசம் வளமான நாள். பூசம் ஆசைகள் பூர்த்தியாகும். ஆயில்யம் அனுகூலங்கள் ஏற்படும். சிம்மராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களினால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் விலகும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்தவர்களின் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும்.
முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பணியில் நன்மையான நிலை ஏற்படும். அமைதியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மகம் நெருக்கடிகள் நீங்கும். பூரம் உதவிகள் கிடைக்கும். உத்திரம் நன்மையான நாள். கன்னிராசி நேயர்களே, வேலை தொடர்பான அலைச்சல்கள் கூடும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். மாற்றங்கள் உண்டாகும். குழப்பங்கள் வந்து நீங்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். சுற்று வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் மாற்றங்கள் ஏற்படும். ஹஸ்தம் நெருக்கம் உண்டாகும். சித்திரை பேச்சுக்களை குறைக்கவும். துலாம் ராசி நேயர்களே, வீட்டில் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. தேக நலனில் அக்கறை தேவை. கடன் சுமை குறைய பெறுவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். எதிர்பாராத அலைச்சல்களினால் நன்மையான நிலை ஏற்படும். சிக்கல்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை பேச்சுக்களை குறைக்கவும். சுவாதி வருமானம் கூடும். விசாகம் அலைச்சல்கள் அதிகமாகும். விருச்சிகராசி நேயர்களே, மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். ஆதாயங்கள் அதிகமாகும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனதில் புதுவிதமான லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாகம் சந்தர்ப்பங்கள் கூடும். அனுஷம் நிம்மதியான நாள். கேட்டை லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். தனுசு ராசி நேயர்களை வேகமாக செயல்படுவீர்கள். உடன் பிறந்தவர்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். வியாபாரத்தில் பெரிய மனிதர்களின் நட்புகள் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கௌரவங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் வேகமாக செயல்படுவீர்கள். பூராடம் ஆதரவுகள் கூடும். உத்ராடம் நெருக்கம் உண்டாகும். மகர ராசி நேயர்களே, மனதில் தன்னம்பிக்கை ஏற்படும். நிம்மதியான முடிவுகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். நட்பு வட்டாரத்தின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களினால் அனுகூலங்கள் ஏற்படும். நன்மைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராடம் தன்னம்பிக்கை ஏற்படும். திருவோணம் மகிழ்ச்சியான நாள். அவிட்டம் அனுகூலங்கள் ஏற்படும். கும்பராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. தேகநலனில் முன்னேற்றங்கள் ஏற்படும். பிரச்சனைகள் விலகும். யோசித்து செயல்பட்டால் மேன்மையான நிலை ஏற்படும். கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் நினைத்தது நிறைவேறும். உத்தியோகத்தில் நிம்மதியான நிலை உருவாகும். சிந்தனைகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு.
அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். அவிட்டம் வளமான நாள். சதயம் நிதானம் தேவை. பூரட்டாதி வளர்ச்சிகள் கூடும். மீனராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உடன் பிறந்தவர்களினால் ஒற்றுமைகள் ஏற்படும். பணியில் மேன்மைகள் ஏற்படும். லாபமான நிலை உருவாகும். ஆதாயங்கள் கூடும். மேன்மைகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி கவலைகள் தீரும். உத்திரட்டாதி நெருக்கம் உண்டாகும். ரேவதி ஆதாயங்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.